கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ரொம்ப சோகத்துல வருத்தமா இருக்கும்போது எழுதின ஒரு கவிதை இது. அழுகையை பற்றினதுதான். வரிகளை கேளுங்க. என்னை அளவிடு என்னை அளவிடு அன்னை என்னை அளவே படைத்தாள். கண்ணீர் ஒன்றே கவலையை தீர்க்கும், கவலை முடிவில் அனுபவம் சேர்க்கும். ஆற்றா அழுகை அமைதியின் அன்னை, அஞ்சும் நெஞ்சும் அழுதால் தெளியும். என்னை அளவிடு என்னை அளவிடு அன்னை என்னை அளவே படைத்தாள். கண்ணீர் வடித்து கரைந்து இளைத்து மாண்டு படுத்தால் மயானம் வரைக்கும் தூக்கி வருவோர் தோள் வலிக்காது, சுடப்படும் போதும் நெய் கேட்காது. என்னை அளவிடு என்னை அளவிடு அன்னை என்னை அளவே படைத்தாள். பொருள் கடன் தந்தோன் வெளியில் நிற்கிறான், உயிர்கடன் தந்தோன் உச்சியில் உள்ளான். இரு கடன் பெற்ற பெருங்கடன்காரன் இதயக் கடனை கண்களால் இறக்க என்னை அளவிடு என்னை அளவிடு அன்னை என்னை அளவே படைத்தாள். வானம் அழுவது மழையெனும் போது, வையம் அழுவது பனியெனும் போது, கானம் அழுவது கலையெனும் போது, கவிஞன் அழுவது கவிதையாகாதோ? என்னை அளவிடு என்னை அளவிடு அன்னை என்னை அளவே படைத்தாள். எல்லாருமே சோகத்தை ஒவ்வொரு விதமா வெளிப்படுத்துவோம். ஆனா ஒரு கவிஞனோட சோகம் கவிதையாகத்தானே இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருப்பாரு இந்த கவிதையை. ரொம்ப யதார்த்தமா வழிகள் நிறைந்த வரிகளா இதை நான் பாக்குறேன். கவிஞர் கண்ணதாசன் அவர்களோட கவிதைகள்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதையில இதுவும் ஒண்ணு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.